மக்களை, நேற்று நைட்டு Soundharya ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணிட்டாங்க. ஒரு 3 பேர்த்தோட மோத்திரை வந்து கிழிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சில பேர் வந்து சொல்கிறாங்க muthukumaran தான் வந்து ப்ரொஃபஸர், அவர் ப்ரொஃபஸர் மாதிரி திங்க் பண்ணுவார், பின்னாடி நடக்கிறத முன்னாடியே வந்து கணிச்சு அதை பற்றி வந்து பேசுவார். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒருத்தனோட கேம் பிளே என்ன அப்படின்னு சொல்லி கணிச்சு சொல்லுவார். அதனால் muthukumaran வந்து ஒரு ப்ரொஃபஸர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த ப்ரொஃபஸருக்கே ஒரு மாஸ்டர் இருந்தால், ஒரு கிராண்ட் மாஸ்டர் இருந்தால், ஒரு சீஃப் மாஸ்டர் இருந்தால் அவர் எப்படி திங்க் பண்ணுவாரோ அதே மாதிரி வந்து சவுண்டு திங்க் பண்ணி ஒரு 3 பேர்த்தோட மோத்திரை வந்து கிளிகளையும் கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க மக்களே. செம்ம மாசாக இருந்துச்சு அதை கேட்குறதுக்கே. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வீட்டில் வந்து ஒரு விஷயம் நடக்கும், அப்போதைக்கு ஒரு 3 பேர் 4 பேர் ஒன்றா கூடி கூடி பேசுவாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம், நம்மளை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பானுங்க. பார்த்தா நாமினேஷனை பற்றி பேசியிருப்பாங்க. இவங்க நாமினேஷனே வந்து கூடி பேசி குசு குசுன்னு பேசி இவனை நாமினேஷன் பண்ணலாம் அவனை நாமினேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து நாமினேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக செஞ்சு விட்டாங்க. ஏன்னா அந்த குரூப் ஒரு 3 பேர் இருக்குல்ல, muthukumaran, மஞ்சரி, அப்புறம் இந்த jacqueline, இவங்க 3 பேர் ஒரு திட்டு வேலை பார்க்குறாங்கல்ல, அதான் வந்து உடச்சி எறிகிறாங்க. நாமினேஷனே இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணி தாங்க பண்ணிருக்காங்க. குசு குசுன்னு பேசுவாங்களாம். Soundharya அந்த பக்கம், நம்ம Soundharya பற்றி தான் பேசிகிட்டு இருப்பா, அந்த பக்கம் என்ன Soundharya போனாங்கன்னா அப்படியே பேச மாற்றிடுவாங்க, அப்படியே நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேறு லெவலில் சம்பவம் பண்ணாங்க. அடுத்து சொல்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் அவங்க தான் பயங்கரமான பிளேயரு அப்படின்னு சொல்லி நினப்பு, அவங்க தான் கேம் சேஞ்சர் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவங்களால தான் அந்த கேமை வந்து மாறும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க, அந்த அளவுக்கு அவங்க வந்து திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் பொட்டு போச்சு வச்சாங்க. ஏன்னா அவன் muthukumaran, மஞ்சரி, jacqueline எல்லாத்துக்குமே அப்படி தான், நம்ம தான் பெரிய பிளேயரு அப்படிங்கிற அந்த திமிரில் அலைவான்ல, மெயினாக ஒருத்தன்லாம் இருக்கான்ல, அவனை மோத்திரையெல்லாம் வந்து கிழிச்ச மாதிரி இருந்துச்சு. நம்மளாம் அப்படியே முட்டா பேசி நம்மளாம் சோறு சாப்பிட்றது தான் வந்திருக்கோம், நம்மளாம் சோறு சாப்பிட்டு அப்படியே நம்ம வந்து போயிடுறது தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் நம்மளை வந்து மதிப்பாங்க. நம்ம ஏதாவது பேச போனோம் அப்படின்னா நம்மள்ட்ட பேச மாட்டானுங்க, நம்மள்ட்ட வந்து வீட்டு வேலையை பற்றி சாப்பாடை பற்றி தான் பேசுவானுங்க, அவங்க தான் பயங்கரமான பிளேயர் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க அடுத்து சொல்கிறாங்க, அவங்க தான் அப்படியே வந்து இந்த பிக் பாஸே தூக்கி நிறுத்த ரேஞ்சுக்கு வந்து அவங்க டாபிக்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சு செய்கிறாங்க. அந்த பிக் பாஸே தூக்கி நிற்கிறதே அவங்க தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் அவங்க டாபிக் இருக்கும் அப்படின்னது வேறு லெவல் கணிப்பில். அப்படி தான் பண்ணுறான் muthukumaran, அப்படி தான் பண்ணுறான் மஞ்சரி, அப்படி தான் பண்ணுது jacqueline, அப்படி தான் பண்ணுது, வேறு லெவலில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல Soundharya வந்து அவங்க அவங்க தான் பேசியிருப்பாங்க. ஆனால் pavithra கேட்குது அவங்கன்னா யார் அவங்க அப்படின்னோடனே, இப்போ எல்லாம் பேர் சொல்ல முடியாது, பேரெல்லாம் தேவையில்ல, எல்லாம் அவங்கன்னா அவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, vijaysethupathi கேட்டால் சொல்லுவீல அதை சொல்லு அப்படின்னோடனே ஓப்பனாக சொல்லிடுறாங்க, எனக்கு என்ன பையன் முத்து, jacqueline, மஞ்சரி அவங்க 3 பேர் தான் அந்த மாதிரி வந்து திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேர்த்தோட மோத்திரை வந்து கிழிச்சு தொங்க விட்ருக்கான். இதுதான்டா சவுண்டோட மாஸ்டர் மைண்டுங்கிறது. இவங்க 3 பேர் ஒரு வேலை பார்க்குறாங்க இல்லை, நாமினேஷனுக்கு குசு குசுன்னு பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவங்க தான் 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 பெரிய கேமரு, தானால் தான் இந்த கேமே வந்து மாறப்போகுது, தான் தோளில் தான் இந்த பிக் பாஸே இருக்குது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட் இருக்குல்ல, அதை வந்து அடித்து உடச்சி ஒரு 3 பேர்த்தோட மோத்திரை வந்து கிழிச்சது உண்மையாலுமே மாசாக இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.